ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விடாமுயற்சி படம் ரஜினி விஜய் படங்களை ஓரங்கட்டியது. ஏன்னா சென்னை சிட்டியில் மட்டுமே தொள்ளாயிரத்தி இருபத்தேழு ஸ்க்ரீனில் வந்து போடப்பட்டிருக்கு. இதுவரை யாருக்குமே அப்படி நடந்தது கிடையாது. ஜெயிலர், லியோ, கோட் ரெக்கார்டெல்லாம் துவசம் பண்ணிவிட்டு முதல் இடத்துல வந்து விடாமுயற்சி வந்து உட்காந்துருக்கு. ஏன்னா விடாமுயற்சி வந்து ஒரு ஃபெஸ்டிவல் டைமில் ரிலீஸ் ஆகலை, ஒரு சாதாரண மந்தில் தான் ரிலீஸ் ஆகுது. இருந்தாலும் இவ்வளோ பெரிய ஷோ கவுண்ட் வரதெல்லாம் ஒரு பெரிய விஷயம். அது வந்து பெரிய சாத்தியமே கிடையாது. ஏன்னா படம் மட்டும் பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ் வந்தால் வேறு லெவலில் தான் இருக்கும் படம். அடுத்தடுத்த புக்கிங்கும் சரவடியாக இருக்கும். ஏன்னா படம் பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ் வந்தால் வேறு லெவலில் சமம் போகணும். அது இண்டஸ்ட்ரி கிட்ட அடிக்க கூட வாய்ப்புகள் இருக்குது. விசுவாசம் மாதிரி பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம். அது இல்லாமல் எல்லா இடத்துலையும் டே ஒன் புக்கிங் வந்து சரவடியாக தான் போய்கிட்டு இருக்குது. ஷோ கவுண்டும் பயங்கரமாக போய்கிட்டு இருக்குது. ஸோ பாசிட்டிவ் பில்லிங்கும் பயங்கரமாக போய்கிட்டு இருக்குது. சோல்ட் அவுட்டும் பயங்கரமாக போய்கிட்டு இருக்குது. அது இல்லாமல் நம்ம ஏகே அவர்கள் கரியர் பெஸ்ட்டாக வரும் இந்த படம். ஏன்னா டே ஒனில் மட்டும் தமிழ்நாட்டில் மட்டுமே நாற்பது கோடிக்கு மேலே கலெக்ஷன் அடிக்க வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அது இல்லாமல் வேர்ல்டு வைடாக நூறு கோடி அடிக்க கூட வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு தான் புக்கிங்கும் போய்கிட்டு இருக்குது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்குன்னு. இன்றைக்கி ரிவ்யூ வந்துடும். ரிவ்யூ வந்தோடனே எப்படி வந்திருக்கு படம், பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ் வந்தால் படம் வந்து துவசம் பண்ணும். அது யாராலையும் கட்டுப்படுத்த முடியாது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.